Hi viewers, நான் உங்க Amil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம voice of Amil YouTube சேனலில் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, எல்லாருக்குமே ஃபியூச்சரில் என்ன நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சில பேர் அதுக்காக தான் ஜாதகம் பார்ப்பாங்க. ஃபியூச்சரில் நம்ம லைஃப் வந்து எப்படி இருக்க போகுது, நம்மளோட மேரேஜ் லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறக்காண்டி ஜாதகம் பார்ப்பாங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போய் கணக்கு கேட்பாங்க. அதே மாதிரி குறி சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியுமா? அதாவது ஃபியூச்சரில் உலகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு. ஆனால் ஒருத்தர் வந்து அதை கணிச்சு சொல்லியிருக்காரு. இவர் கணிச்சு சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. அதுதான் இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து ஒரு சில ப்ரெடிக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு. ஸோ யார் அவர், அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பற்றி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Nostradamus இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், தலை சிறந்த தீர்க்கதரிசி மற்றும் ஒரு வைத்தியர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே கணிச்சு சொல்லக்கூடியவர். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு என்ன நடக்க போகுது இந்த உலகத்தில் அப்படிங்கிறத முன்னாடியே எழுதி வச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா நான்கு நான்கு வரிகள், அதை வந்து குவாட்ரைன்ஸ் சொல்றாங்க. தமிழ்ல நம்ம நாலடியார் நான்கு அடிகளால் எழுதப்பட்ட நூல் சொல்றோம்ல, அதே மாதிரி நான்கு நான்கு வரிகளை இவர் குவாட்ரைன்ஸ் மாதிரி எழுதி வச்சிருக்காரு. பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு குவாட்ரைன்ஸ் வந்து இவர் எழுதியிருக்காரு. ஸோ டிசம்பர் பதினாலு ஆயிரத்தி ஐநூத்தி மூணுல பிறந்து ஜூலை ரெண்டு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு வருடம் வரைக்கும் தான் இவர் வாழ்ந்திருக்காரு. ஒரு குறுகிய காலகட்டம் தான். எப்பவும் பாருங்க, ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுனா பார்த்துக்கோங்க, நீங்களே யோசிச்சுக்கோங்க. இவர் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து உடனே பழிக்கலைனாலும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பழிக்கிறதா சொல்றாங்க. இவர் சொன்ன நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாவே நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போர் வந்து இவர் நடக்கும்னு சொன்னாரு. அதே மாதிரி நடந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர்ல வெற்றி பெறக்கூடிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் வந்து வல்லரசு நாடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அமெரிக்கா இன்ன வரைக்கும் வல்லரசு நாடாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து எப்போ விடுதலை கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இவர் தான் ப்ரெடிக்ட் பண்ணாரு. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில வந்து ஒரு கொடூரமான அரக்கன் வந்து உருவாகுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை இவர் முன்னாடியே எழுதி வச்சிருந்தாரு. அதே மாதிரி ஹிட்லர் வந்து அங்கதான் உருவானாரு. அதுக்கப்புறம் யூஎஸ்ல வந்து இரட்டை கோபுர தாக்குதல் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் முன்னாடியே சொல்லி வச்சிருக்காரு. அதுவும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் யூஎஸ்ல இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர் தான் அதாவது அமெரிக்க அதிபர் ஆவாரு அப்படின்னு இவர் அப்பவுமே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம கருப்பினத்தை சேர்ந்தவர் தான் யாரு, நம்ம பராக் ஒபாமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சொந்த மரணத்தையே கணிச்சவர். அதாவது இவருக்கு அவருக்கே தெரியுமா நம்ம எப்போ இறந்து போவோம் இறந்து போவோம் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் நார்மலாக தான் ஃபஸ்ட்டு வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. மனைவி குழந்தைகள்லாம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மனைவியும் குழந்தையும் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் மறுமணம் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் தன்னோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே வளர்த்துட்டே இருந்திருக்காரு. தன்னோட திறமைகளை வந்து வளர்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த செஞ்சுரிஸ் அப்படிங்கிற புக்கில் வந்து இவரோட கணிப்புகள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ப்ரெடிக்ஷன் எல்லாமே அதில் எழுதியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இவரை வந்து எல்லாருமே திட்டியிருக்காங்க. இவர் மேலே நிறைய பேர் கேஸ் கூட போட்டிருக்காங்க. இவர் பைத்தியக்கார மாதிரி இப்படி சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இவர் சொல்றது எல்லாமே நெகட்டிவாக இருந்திருக்கு. அதாவது அடுத்த வருஷம் இது அழிய போகுது, இவங்க வந்து இறக்க போகிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது நிறைய பேர் கோவம் வரதானே செய்யும். அதனால இவன் பைத்தியக்காரன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட இறுதி காலத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நம்ம மறுநாள் சாக போகிறோம் அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. அதனால இவர் வந்து உயில் எழுதி கொடுப்பாங்களா, சொத்து பிரித்து எழுதுவாங்களா, அதனால உயிர் உயில் எழுதக்கூடியவங்களை வந்து ஒரு நாள் முன்னாடியே வர வச்சிருக்காரு. வர வச்சுட்டு அவங்க கிட்ட நாளைக்கு காலையில் நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாளைக்கு சாக போகிறோம் அப்படின்னா கூட அது ஒரு பெரிய விஷயமா இல்லை, நாளைக்கு காலையில் சாக போகிறோம்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில தான் இவர் இறந்துருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு வைத்தியர். அதனால நிறைய பேஷண்ட் எல்லாமே இவர் வந்து பார்க்க வராங்க, நோயாளிகள் எல்லாமே. இவர் சாகிறதுக்கு முந்தின நாள் வந்து பல மணி நேரமாக நிறைய நோயாளிகள் வந்து வெயிட் பண்ணி இவரை பார்த்துட்டு போயிருக்காங்க. அதாவது டைம் ஆச்சுன்னா போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லாமல் இருக்கிற பேஷண்ட் எல்லாத்தையுமே அன்றைக்கி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இவர் அனுப்பியிருக்காரு. ராத்திரி ஆயிருக்கு. சப்போ ஒரு உதவியாளர் வந்து கேட்காரு, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது நாளைக்கு காலையில சூரியனை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் இறந்து போறாரு. இந்த செய்திகள் எல்லாமே செவி வழியா நமக்கு, அதாவது தலை பல தலைமுறைகளை வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்னும் சரியா தெரியல. இவர் இறந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு மனுஷன் இருந்தாரா, இவர் சொன்னதெல்லாம் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்போது நிறைய பேர் நம்பலை. அதனால இவரோட பையன் என்ன பண்றாருன்னா, இவரோட பையன் பேர் சீசர் நாஸ்ட்ராடமஸ். இவரு தான் தன்னோட அப்பா வந்து இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவர் ஓவியத்தை வந்து வரைஞ்சி எல்லாத்தையும் காமிக்காரு. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த இமேஜ் தான் சரியா. அதுக்கப்புறம் தான் நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னென்ன ப்ரெடிக்ஷன், அதாவது கணிச்சு எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா யூரோப்ல வந்து ஒரு கொடூரமான போர் நடைபெற போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஐரோப்பா கண்டத்துல ஒரு பெரிய போர் வந்து நடக்க போதான். ஸோ ஐரோப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கண்டம். ஸோ ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் கேப்பில் இருக்கிறது ரஷ்யா தான். அப்போ யாரெல்லாம் சண்டை வரப்போகுது அப்படின்னு நீங்களே யோசிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். ஸோ ஒரு கொடூரமான சண்டை வந்து யூரோப்பில் நடக்க போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா இந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்பவுமே, அதாவது அந்த காலகட்டத்தில் அவங்க யூ அதாவது ரஷ்யா உக்ரைன் அப்படி தான் அவங்க நேமை மென்ஷன் பண்ணி எழுதியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா அப்படி எழுதலை. இவர் வந்து அந்த லேண்ட்ஸ்கேப் நிலப்பரப்பு சம்மந்தமாக எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த நிலப்பரப்பை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது உக்ரைன் ரஷ்யா இந்த வாரா தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் சார்லஸ் வந்து உடல்நல குறைவால் பாதிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அது எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டார், எவ்வளவு உள்ள அந்த நோய் வந்து அவரை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி எந்த தகவலும் வெளியே வரல. ஆனால் அவர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அதாவது மூன்றாம் சார்லஸ்க்கு அப்புறம் ஒரு மன்னனுக்கான அம்சமே இல்லாத ஒருத்தர் தான் மன்னனா அங்கே வந்து பதவி ஏற்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுபடி பார்க்கும்போது பிரின்ஸ் ஹாரி இருக்கார்ல, அவர் தான் அடுத்த மன்னனாக வரணும். ஆனால் அவருக்கு முன்னாடி அவரோட அண்ணன் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காவது என்ன சொல்லியிருக்காருன்னா, resurgence of an ancient plague. அதாவது பிளேக் மாதிரி ஒரு கொடூர நோய் வந்து உலகத்தை வந்து தாக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஏற்கனவே நாம் கொரோனாவால் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். அந்த கொரோனா வைரஸால் பல கோடி மக்கள் வந்து இறந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிளேக் நோயால் வந்து பல கோடி மக்கள் இறந்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த கொரோனா மாதிரி வேற ஒரு வைரஸ் வந்து உருவாகி மக்களை வந்து அழிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் கணிச்சு சொல்லியிருக்காரு. ஐந்தாவது என்ன சொல்றாருன்னா, எரிமலை சீற்றங்களினாலும் வெள்ளப்பெருக்கினாலும் நம்ம பிரேசில் நாடு வந்து அழிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரேசில் நாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிக அளவு வெள்ளப்பெருக்கு உருவாக போகுது, எரிமலை வந்து சீற்றங்கள் அடைய, ஸோ இதனால பாதிப்பு வந்து அதிகமாக பிரேசிலுக்கு உண்டாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேம் டைம் ஆறாவது பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள முக்கியமான நகரங்கள் வந்து வெள்ளத்தால் அழியும், அதாவது நீர்வாழ் பேரரசு வந்து உருவாக போகுது. நம்ம கன்னியாகுமரி மாதிரி முக்கடல் சந்திக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நீர்வாழ் பேரரசை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவன் வந்து உருவாக போகிறான். ஸோ அவர் வந்து நியூ வேர்ல்டு ஆர்டர் வந்து பிரகடனப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணிச்சு நம்ம Nostradamus வந்து அப்பவுமே எழுதி வச்சிருக்கிறாரு. இதை நம்புறதும் நம்பாததும் உங்கள் கையில் இருக்குது. ஆனால் இவர் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து உடனே நடக்கலைனாலும் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கத்தான் செஞ்சிருக்கு. அவர் என்னென்ன விஷயம் சொன்னார், என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம முன்கூட்டியே பார்த்தோம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்குன்னு. ஓகே பஸ், நீங்கள் இந்த Nostradamus சொன்ன விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.